நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
ஆற்றல் நிறைந்த இளையோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை மொத்த 4 நற்செய்தி நூல்கள் எடுத்துரைக்கின்றன. நம்முடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் நற்செய்தி ஆகிட வாருங்கள். கடவுள் உங்களுக்கு கொடுத்த மாபெரும் கொடையாகிய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் இளைய துடிப்பையும் கொண்டு நற்செய்தியை பரப்ப, இயேசுவை போல மாற. இயேசு ஏழையின் மீது அக்கறை கொண்டு சமூக ஈடுபாட்டோடு வாழ்ந்து அவர்களுக்காகவே தன்னுயிரை கொடுத்தவர். அவர் விதைத்த இறையாட்சி விழுமியங்கள்தான் நற்செய்தியாகும். ஏழைகள் மற்றும் நோயாளிகள் அனைவரும் பாவிகள், அவர்களோடு உணவருந்தக்கூடாது என பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் வல்லுநர்கள், குருக்கள் அனைவரும் ஏழைகளை பாவிகள் என விரட்டிவிட்டு விருந்துண்டபோது ஏழைகளை ஒருங்கிணைத்து அவர்களோடு உணவு உண்டவர்தான் நம் இயேசு. அத்தோடு விட்டுவிடாமல் பிறரையும் ஏழைகளோடும் உணவருந்த அழைப்பு விடுத்தவர். விண்ணரசு என்பது ஏழைகளுக்கே உரியது என்று கூறியதோடு நின்றுவிடாமல், செல்வந்தர்கள் ஏழைகளோடு தங்கள் செல்வத்தை பகிராவிட்டால் விண்ணரசில் இடமில்லை என பணக்காரர்களை சாடுகிறார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 20 இறைவசனம் 25 இவ்வாறு வாசிக்கிறோம். செல்வர் ஒருவர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார் இந்த இளம் இயேசு. ஆணாதிக்க சமுதாயத்தில் ஆணாக பிறந்த இயேசு சமூக ஈடுபாட்டில் பெண்களையும் இணைத்து கொண்டு பெண்களின் முக்கியத்துவத்தை உலகிற்கு உணர்த்தினார். ஆண் சீடர்களும் பெண் சீடர்களும் இயேசுவை பின்பற்றி சென்றனர். ஆனால் ஆண் சீடர்களோ இயேசுவின் துன்பத்தை பார்த்து சிதறி ஓடிய போது இயேசுவின் சிலுவை மரணம் வரை உடன் சென்றவர்கள் பெண் சீடர்கள். இவ்வாறு ஆண் பெண் வேறுபாடற்ற ஒரு சமுதாயத்தை, சமமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்கியவர் தான் நம் இளம் இயேசு. நுகர்வு வெறி கலாச்சார காலகட்டத்திலே வாழும் நமக்கு எந்த ஒரு பொருளையும் காணும்போது நாம் அதை இறையில் பார்வையில் பார்ப்பது கிடையாது. மாறாக அதை அனுபவிக்கக்கூடிய நுகர்வு கலாச்சாரத்தில் மூழ்கி குடி, போதை, இணையதள சூதாட்டம், ஆபாசம், தகாத உறவு மற்றும் வன்முறை என இளையோர்கள் மாட்டி சிக்கி தவிக்கின்றார்கள். ஆனால் இயேசு இதற்கு மாறாக உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, மருத்துவம் அனைத்தும் பகிரப்பட வேண்டும் என்று கூறி நுகர்வெறி கலாச்சாரத்திலிருந்து பொது உடைமை கலாச்சாரத்திற்கு மாற அழைப்பு விடுக்கிறார். சொத்தை பகிராதவருக்கு நரகம் என ஏழை Lazar உவமை வாயிலாக எடுத்துரைக்கிறார். நிலை வாழ்வு பெற வேண்டுமென்றால் உடைமைகள் பகிரப்பட வேண்டும். இவ்வாறு நுகர்வெறி கலாச்சாரத்தை கடந்து பகிர்வு கலாச்சாரத்தை வளர்த்தெடுத்தவர் நம் துடிப்புமிக்க இயேசு. உங்களின் இளமை துடிப்பு மனித இனத்திற்கே உரியது என்கிறார் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால். இதனை உணர்ந்து உங்களின் ஆக்கப்பூர்வமான சக்தியால் ஜல்லிக்கட்டு தடைக்கு எதிராக லட்சக்கணக்கான இளையோர் ஒன்றிணைந்து போராடினீர்கள். மதுரை சட்டக்கல்லூரி மாணவி நந்தினி மதுவுக்கு எதிராக தமிழக அரசிடம் அச்சமின்றி தன்னந்தனியாக போராடினார். இந்த இளம் போராளிகளைப் போல நம்மை சுற்றி நிகழும் அநீதிகளையும் அக்கிரமங்களையும் பார்த்து கொண்டு வெறும் பார்வையாளர்களாக நமக்கெதுக்கு வம்பு என்று ஒதுங்கிவிடாமல், வாருங்கள் இளையோரே, வருங்காலத்தை வளமாக்குவோம் என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வார்த்தைக்கிணங்க நம் இந்திய நாட்டை உண்மை, சமத்துவம், சகோதரத்துவம், நீதி நிறைந்த நாடாக உருவாக்குவோம் நமது சிறு சிறு செயல்களால். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.